சூழலியல் மாறாத ஒரு கிராமத்திற்கு எடுத்துக்காட்டு தாங்க மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் ஆலவேலி இளையான்குடி அடைக்கலபுரம் கிராமத்தில் பயணித்து கொண்டிருக்கும் வெட்டாறு ஆற்றுப்படுகை இதுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆறு தண்ணி கரை புரண்டு ஓடாமல், அந்த கரை உடையாமல் மண்ணரிப்பை தடுப்பதற்கான சமூக காடு. இந்த டெல்டா மாவட்டங்களில் சமூக காடுகள் ரொம்ப புகழ் வாய்ந்தது. இது வந்து மூங்கில் மரம். இது வந்து ஆறு, வெட்டாறு பாருங்கள். இது ஃபுல்லாக மூங்கில் மரம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறையா தேக்கு மரம் இருக்கும். இந்த தேக்கு மரங்களும் இந்த மூங்கில் மரமும் தான் இந்த ஆற்றையும் காவேரியிலேருந்து பிரிந்து வரக்கூடிய இந்த கரை புரண்டு ஓடும் இந்த நீரானது கரையை உடைக்காமல் இருப்பதற்கும் மண் அரிப்பை தடுக்காமல் இருப்பதற்கான இந்த டெல்டா மாவட்டங்களில் சமூக காடுகள் வந்து ரொம்ப புகழ் வாய்ந்ததாக இது வந்து பின்பற்றப்படுகிறது, பராமரிக்கப்படுது. அப்படியே பின்பக்கம் பாருங்களேன், அப்படியே பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய வயல், இந்த பக்கம் வாய்க்கால், இந்த பக்கம் வரப்பு, இந்த பக்கம் ஆறு, நீர்நிலைகளும் இயற்கை சூழலும் மண் சார்ந்த வாழ்க்கையும் இது வரைக்கும் எந்த ஒரு செயற்கைத்தன்மையும் இல்லாமல் இயற்கையாகவே அப்படியே ஒரு மரம், அது எப்போ வளர்ந்ததுன்னு தெரியாது, அந்த விதை விழுந்து தானாக முளைத்து பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் முப்போகம் விளையக்கூடியது. சூரடைத்து சோழநாடு சூரடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து விவசாயம் தான் முதல் தெரியும், வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நெல் விளைய வைப்பாங்க, அப்புறம் பருத்தி விளைய வைப்பாங்க. இப்போ நல்லா பாருங்க, ஆறு ஃபுல்லாக தண்ணி, நல்லா தண்ணி இருக்குது. அந்த பக்கம் வந்து சிதம்பரம்லேருந்து மயிலாடுதுறை நெடுஞ்சாலையிலேருந்து பிரிந்து செல்லக்கூடிய சேமங்கலத்திற்கு போக வேண்டிய அடுத்த வழி தடங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும். அப்படியே இயற்கை, ஒரே ஒரு செயற்கைத்தன்மையோடு இல்லாமல் அதை பாருங்கள், ஆற்று மண், கால்வாய், வடிகால், வயல், பம்ப் செட்டு இதெல்லாம் தை மாதத்துக்கு அறுவடைக்கு தயாராக. இப்போ பயிர் வந்து எல்லாம் கதிர் பிடிச்சிருக்கு. அப்படியே பாருங்கள், ரம்மியமான இயற்கை சூழ்ந்த அமைதியான காற்றோட்டமான நீர்நிலைகள் நிறைந்த. நான் வந்து காலில் செருப்பு போடாமல் வெறுங்காலில் தான் நடந்து போயிட்டுருக்கேன். ஏன்னா மண்ணும் மனமும் காலோட ஒட்டணும், அந்த உறவும் நம்ம விட்டு போகக்கூடாதுனால செருப்பு போடாமல் வெறும் காலில் மண்ணில் நடந்து வந்துட்டுருக்கேன். இந்த பாருங்க, அழகாக கொக்கு, நாணல், இங்கே பாருங்க தர்பைன்னு சொல்லுவாங்க, தர்பை புல்.
பாருங்க, அழகாக தண்ணி, இந்த நாணல் பூத்துருக்கு, பனைமரம், தேக்கு மரம், நோனி மரம்னு சொல்லக்கூடிய நொணா மரம், வேம்பு, வேப்ப மரம். காலையெல்லாம் பக்க குச்சி உடச்சி பல் துலக்குவாங்க. இதான் ஆத்தங்கரைன்னு சொல்லுவோம். அப்படியே சூழலில் எந்த ஒரு செயற்கைத்தன்மையும் நெகிழி இல்லாமல் மண்ணும் பூச்சிகளும் பறவையினங்களும் செடி கொடிகளும் மரங்களும் வயல்களும் பாருங்க, அப்படியே எங்கே பார்த்தாலும் வரும் பசுமை பொருத்தி வயல் மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இந்த வயல்வெளி பாருங்க, வயல் பார்த்தீங்கன்னா பாருங்க, கண்ணு கட்டின தூரம்னு சொல்கிற மாதிரி எல்லாம் வயல்வெளியாக தான் இருக்கும். நான் இது வந்து வெட்டாத்தங்கரையிலேருந்து எடுக்கிறேன். பாருங்க, அப்படியே இருக்கும். ஒரு பக்கம் மூங்கில், ஒரு பக்கம் தேக்கு. இதை நான் காட்சிப்படுத்தணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதனால் அதை நான் பதிவாக போடுறேன். இந்த இயற்கைத்தன்மை மாறாத இயற்கை நன்கொடையாக சூழலில் மாறாத ஒரு அமைப்புனா அது கிராமப்புறம் தான். இந்த கிராமப்புறம் இருக்கிறதுனால தான் தூய்மையான மனிதர்கள், தூய்மையான காற்று, தூய்மையான தண்ணீர் எல்லாமே இங்கே சரிசமமாக பராமரிக்கப்படுகிறது. அதுமாரி இங்கே வந்து முப்போகம் குறுவை, சம்பா, தாளடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயிர் சாகுபடிகளும் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஒரு என்னென்னா காவிரி தண்ணி வரும். காவிரி தண்ணி இல்லாதப்ப நிலத்தடி நீர் எடுத்து விவசாயம் செய்யக்கூடிய பம்ப் செட்டுன்னு சொல்லக்கூடிய ஆழ்துளை கிணறு வைத்து மின்சார மோட்டார் வச்சு இவங்க விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பம்ப் செட்டு ஓடிட்டுருக்கு, சத்தம் கேட்குது பாருங்கள். அப்படியே வரும், பச்சை தான் இருக்கும். இது வந்து பூலான் செடின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். வாய்ப்புல நீல கலராக வரும். இந்த மூங்கில எடுத்து பேப்பர் மில்லுக்கு கூழ் தயாரித்து பேப்பர் இண்டஸ்ட்ரி எடுத்துகிட்டு போவாங்க. மரம்லாம் விழுந்து தானாக கிடக்கும். அது வந்து வனத்துறை எடுத்துகிட்டு வந்து ஏலம் விடுவாங்க. டிம்பர் வச்சுருக்கவங்க அந்த மரத்தை எடுத்துகிட்டு போய் மர வேலைக்கு, பலகைக்கு, கட்டட வேலைக்கு பயன்படுத்துவாங்க. பாருங்க, அழகாக இருக்கும். இதாங்க இந்த கிராமப்புற வாழ்க்கை.
பாருங்க, எங்கே பார்த்தாலும் வயலாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் மரமாக இருக்கும், புதர் காடுகளாக இருக்கும். நீர்நிலை தான் எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்கும். மழை வந்துட்டாலோ கிழக்கு வடகிழக்கு பருவ நிலை வந்தாலோ ஃபுல்லாக மழையும் தண்ணீரும் வயலும் வரப்பும் மடையும், அதான் கடை மடை பகுதின்னு சொல்லக்கூடியதாங்க இந்த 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 மாவட்டம் ஃபுல்லாகவே. இங்கேருந்து வரக்கூடிய அந்த நீரானது கிழக்கு பக்கம் சென்று வங்காள விரிகுடாவில் காவேரி பூம்பட்டினம் அங்கே போய் கடலில் கலக்கும். இந்தியாவிலே எடுத்து பார்த்திங்கன்னா வடக்கு தெற்கு மேற்கு கிழக்குன்னு பார்க்கும்போது இது வந்து கிழக்கு பக்கம் வரும். மிகவும் தாழ்வான பகுதி. தேங்கிய தண்ணீர்கள் எல்லாமே வடிகால் வழியாக போய் கடலில் தான் சேரும். அப்படியேப்பட்ட தாழ்வான பகுதியில் இங்கே எப்பவும் நீர்நிலைகள் சூழ்ந்தே இருக்கும், பயிர் மூழ்கி இருக்கும். அதனால தான் வந்து அந்த பயிரை மழையை நீரை தாங்கி வளரக்கூடியதை பார்த்து இங்கே விவசாயம் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த தேக்கு மரம் விழுந்துச்சுன்னா தேக்கு மரம் அப்படியே தான் கிடக்கும். இதை வந்து நம்முடைய வனத்துறை தான் எடுத்து இதை பொது ஏலம் விடுவாங்க. அது வந்து தேவையானவங்க அதை வாங்கிப்பாங்க. பாருங்க, அழகாக ஒரு பெரிய புங்க மரம் இருக்குது. இது மயான கொட்டகை, இது கிராமத்திற்கான மயான கொட்டகை. மயிலாடுதுறை சட்டமன்ற மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் கட்டப்பட்டது. இதனை காலையிலே நடைபயிற்சிக்காக காலில் செருப்பணியாமல் இந்த பசுமையை ரசிப்பதற்காக இந்த ஒரு பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். இந்த கிளி, பச்சை கிளி மரப்பொந்திலிருந்து பறந்து செல்லுது. குருவிகள் கத்திக்கிட்டு இருக்கு. குருவிகள் வாழ்வதற்கான அதில் வாழ்வாதாரத்தை தருவதற்காகவும் மரம் இங்கே பயன்படுது. இதுதாங்க கிராம வாழ்க்கை. இதுதான் அந்த வெட்டாறு பக்கத்துலேயே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, தண்ணி போகுதுங்களா? விழுந்த மரம் விழுந்த இடத்துலேயே கிடக்கும். பட்டு போகிற வரைக்கும், மக்கி போகிற வரைக்கும், மண்ணோடு மண்ணாக போகிற வரைக்கும் இங்கே எந்த திருட்டு வேலை நடக்காது. ஏன்னா வனத்தோட கீழ் வர்றதுனால உங்களோட அனுமதி இல்லாமல் அங்கே யாரும் எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், குருவி இரைக்காகவோ இனவிருத்திக்காகவோ தன்னுடைய இணையை தேடி கூச்சலிடுது. இங்கே வயல் பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்கும். விரைவாக செல்கிறேன். இங்கே தான் வந்து கோடை காலத்தில் நாற்றுல விழக்கூடிய தேக்க மரத்துடைய இலைக்கு கீழே நிறைய இறால் இருக்கும், மீன் பதுங்கி இருக்கும். பாருங்க. ஓகே.